சிவசிவா. இன்று வைகாசி மூலம், அதாவது பதினொன்று ஆறு இருபத்தைந்து புதன்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு எல்லாம் தொடங்கி இந்த மூல நட்சத்திரம் தொடங்கி நாளை இரவு பத்தரை மணி வியாழக்கிழமை இரவு வரை இருக்கிறது. இப்போ எல்லா ஆலயங்கள்லேயும் நாளைக்கு தான் அதை வந்து செய்கிறார்கள். அங்கே ஆச்சாள்புரத்திலே, அதாவது திருநல்லூர் பெருமணத்திலே இன்று காலை, அதாவது புதன்கிழமை காலை தொடங்கி அந்த பூணூல் க கல்யாணம், அது இப்போ இரவு சொற்பொழிவுகள் இப்படியெல்லாம் வந்து வைத்து அதிகாலை நான்கு மணிக்கு, அதாவது இன்றைக்கு புதன்கிழமை இரவு, அது பதினோராம் தேதி உள்ள புதன்கிழமை இரவு வியாழன் விடிவதற்கு முன்பாக நான்கு மணிக்கு ஐக்கியமாவதாக அந்த நிகழ்வை நடத்துகிறார்கள். ஏனைய ஆலயங்கள் ஆலயங்கள்லாம் நாளை வியாழக்கிழமை, அதாவது பன்னிரெண்டாம் தேதி தான் அந்த குரு பூஜையை நடத்துகிறார்கள். அன்பர்கள் அறிந்து கொண்டு கலந்து கொண்டு அவரோடு சேர்ந்து வேறு எந்த நாயன்மாருங்க சேர்ந்து ஒருங்கே இறை உலகம் எய்தினார்கள் என்றால் திருநீலநக்க நாயனார், முருகநாயனார், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், ஞானசம்பந்த பெருமானுடைய தாய் தந்தை, அப்புறம் அந்த பெண்ணோட தாய் தந்தை மதங்க சூளாமணியார், அப்புறம் சாத்தமங்கை நீலநக்கரோடு மனைவி, இதர அங்கே ஆலயத்திற்கு வந்து அவரோடு வந்து ப சிவிகை சுமந்தவர்கள், இந்த ஆலயத்திற்கு வந்தவர்கள், பணிகளை செய்தவர்கள், விதியால் அங்கே ஜோதியில் கலக்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் அங்கே சேர்ந்து கடைசியாக ஞானசம்பந்த பெருமான் ஜோதியில் மனைவியோடு சேர்ந்து கலப்பதாக வரலாறு. ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அன்பர்கள் கிட்டத்தட்ட ஞானசம்பந்த பெருமானுடைய அற்புத நிகழ்வுகளை எல்லாம் நான் முன்னதாகவே வந்து பதிவு செய்தது மீளவும் இப்பொழுது வந்து முகநூலில் எல்லாம் வந்து பதிவு செய்திருக்கிறேன். நாடுவார் இல்லை. இந்த ஞான நிலையிலே முன் நுண்மையாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஞானசம்பந்தர் என்றால் வெறும் ஆரவாரத்தோடு பூஜை புனஸ்காரம் செய்வதோடு நி நிறுத்துவது அது தேவைதான், அது வேண்டும் தொடக்க நிலையிலே. அதோடே நான் வாழ்நாள் பூரா நின்று கொள்வேன், அவரை பற்றியே புரிந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லி ஒரு ஆச்சாரியாரை நாம் கொண்டாடக்கூடியவர்கள் அவரை நுண்மையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய திருப்பதிகங்களை பார்க்க வேண்டும். பெரிய புராணத்திலே அவருடைய வரலாறு எப்படி தொகுத்து இறையருளால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது அவற்றையெல்லாம் நுண்மையாக உணர வேண்டும். வேதாரண்யத்திலிருந்து, அதாவது திருமறைக்காட்டிலிருந்து வைகை கரை வரை அவருடைய நிகழ்வுகளை எல்லாம், அவர் நிகழ்த்திய அற்புத நிகழ்வுகள், எதற்காக வந்து அவதரிக்க செய்யப்பட்டாரோ அந்த நிகழ்வுகளை எல்லாம் தொகுத்து நான் பாடலுக்கு பாடல் விரித்துரைத்து முன்னதாக பதிவு செய்துள்ளேன். நாடுவோர் மிகவும் குறைவு. அது அதற்காக நாங்கள் வருத்தப்படுவதில்லை. ஏனென்றால் எல்கேஜி நிலையிலே நூறு பேர் படிக்கிறார் என்றால் அங்கே பிஹெச்டி என்ற ஆராய்ச்சிக்கு போகும்பொழுது மூன்று பேர் தான் போய் தேறுவார்கள். அப்படித்தான் இறைவன் வளர்த்தெடுக்கிறார். அன்பர்கள் எல்லாம் இந்த ஞானசம்பந்த பெருமான் தொடர்புடைய வரலாறுகளையும் கேட்டும் பயன்கொள்ளுமாறு கோமல் கேட்டுக்கொண்டு கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.